திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வைத்துக் கொள்ளலாம் என்பதனை அன்போடு தெரிவித்து இன்னும் சில நிமிடங்களிலே இங்கே
கழகத் தலைவர் அண்ணனாராசா, அண்ணனாராசா, நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணனாராசா, அண்ணனாராசா.
வருவது அவர் புதிய மனிதனாக தான் வருகிறார்.
அண்ணன் ராசா, தளபதி நம்பிக்கை நட்சத்திரம், தளபதி நம்பிக்கை நட்சத்திரம், அண்ணன் ராசா.
ஒட்டுமொத்தமாக உங்களது வாக்குகளை உதயசூரியன் சின்னத்துக்கு தந்து அண்ணன் ராஜா அவர்களை இந்த தொகுதியில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். இதற்கு அனைவரும் ஆதரவு தந்து தொடர்ந்து அவர் இந்த மாவட்டத்திற்கு செய்ய வேண்டிய நற்காரியங்கள் எல்லாம் மத்திய அரசின் மூலமாக எந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர முடியுமோ அத்தனை கொண்டு வருவார் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்கள் அவரை பேசும்படி
மத்தியிலே ஆட்சி பொறுப்பிற்கு வர முடியவில்லையே தவிர சர்வாதிகாரத்தை எதிர்த்து அரசியல் சட்டத்தை தூக்கி எறிவோம் என்று கொக்கரித்த மோடியை இந்தியா கூட்டணி 237 இடங்களிலே வெற்றி பெற்று எந்த அரசியல் சட்டத்தை மதிக்க மாட்டோம் என்று சூடுவைத்தார்களோ கொக்கரித்தார்களோ அந்த அரசியல் சட்டத்தை எடுத்து எடுத்து முத்தமிட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு மோடியை தள்ளிய பெருமை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு மட்டும்தான் சார். வேறு எந்த இடத்துல 40க்கு 40 இல்லை. இந்தியாவுல எல்லா மாநிலத்திலேயும் ஒரு எம்பி அவங்க வந்துட்டாங்க. ஆனால் அவர்கள் கால் பிடிக்க முடியாத ஒரே மண் பெரியார் மண், அண்ணா மண், கலைஞர் மண். அவர்கள் வழி நிற்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான மனிதனுடைய திராவிட மாடல் மண். எனவே இந்த கொள்கை பிரவாகம் தொடர்ந்து இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தலைவர்கள் சூடு வைத்திருக்கிறார்கள். எனவே இதில் வெற்றி பெற்றோமா தோல்வி பெற்றோமா என்பதல்ல, நாம் இந்தியாவை காப்பாற்றிருக்கிறோம், அரசியல் சட்டத்தை காப்பாற்றிருக்கிறோம். இந்த 40க்கு 40 நம்முடைய தலைவர் இந்தியாவிற்கு வழங்கவில்லை என்றால் இந்தியா குரங்கு கையிலே கிடைத்த பூமாலை போல சிதறி போயிருக்கும். எனவே அதற்காக இந்த நேரத்திலே இந்த தொகுதியின் சார்பில் அவருக்கு என்னுடைய நன்றியை, வணக்கத்தை நான் காணிக்கையாக வழங்குகிறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.